கர்மயோக உபதேசங்கள். நான் கொடுக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லும் அந்த கணமே அடி விழுகிறது. நீங்கள் காயம் அடைகிறீர்கள். காலப்போக்கில் எல்லாவற்றையும் விட்டுவிடும்படி கட்டாயப்படுத்த பெறாத மனிதன் யாரும் இல்லை. இந்த விதியை எதிர்த்து போராடும் அளவிற்கு ஒருவன் துயருறுகிறான். நாம் கொடுக்க துணியாததால் தான், இயற்கையின் இந்த மேலான தேவைக்கு இணங்காததால் தான் துயரப்படுகிறோம். காடு அழிகிறது, ஆனால் அதற்கு பதிலாக வடு கிடைக்கிறது. கதிரவன் கடலிலிருந்து நீரை முகர்ந்து கொள்வது அதனை மழையாக திரும்ப அளிப்பதற்கே. கொள்வதற்கும் கொடுப்பதற்கும் ஆனதோர் எந்திரம் மட்டுமே நீங்கள். கொள்வது கொடுப்பதற்காகவே. எனவே பிரதிபலனாக எதையும் வேண்டாதீர்கள். ஆனால் கொடுக்கும் அளவு பெருக பெருக வருவதும் அதிகமாகும். இந்த அறையிலிருந்து காற்றை வெளியேற்றும் அளவு விரைவாகும் தோறும் வெளியே உள்ள காற்றால் நிரப்பப்படும். ஒரு துவாரமும் விடாமல் எல்லா கதவுகளையும் மூடினால் உள்ளே இருப்பது அப்படியே இருக்கும். ஆனால் வெளியே உள்ளது ஒருபோதும் உள்ளே வராது. உள்ளே இருப்பது தேங்கி நின்று கெட்டு போய் நஞ்சு நிறைந்ததாகிவிடும். ஆறு ஓயாமல் கடலிற்குள் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஓயாமல் மீண்டும் நிரம்பிக் கொண்டும் உள்ளது. கடலில் புகுவதை தடை செய்யாதீர்கள். அப்படி செய்கின்ற அந்த கணமே மரணம் உங்களை பற்றி கொள்கிறது. பிச்சைக்காரனாக இருக்காதீர்கள், பற்றற்று இருங்கள். வாழ்வில் மிக கடினமான செயல் இது.